திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற உடனே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதிலும் தமிழகத்தை தொழில்துறையில் ஒரு முதன்மையான மாநிலமாக ஆக்குவதிலும் ரொம்ப கடுமையாக உழைப்பு செலுத்தியிருக்காங்க. அதில் நம்ம மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறோம். ஏராளமான முதலீடுகளை தமிழ்நாடு இந்த 3 ஆண்டுகளில் ஈர்த்திருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக முதல்வர் அவர்களுடைய அமெரிக்க பயணம் புதிய முதலீடுகளையும் ஈர்ப்பதற்காகவும் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காகவும் நடந்திருக்குது. அந்த பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நான் ஒரு வாழ்த்துறேன். அண்ணா பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றி பேச வேண்டியதே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ரொம்ப அநாகரிகமான தரம் தாழ்ந்த அரசியலை வந்து அவர் தமிழ்நாட்டில் செய்கிறாரு. அந்த மாதிரி அரசியலுக்கு தமிழ்நாட்டில் ஆதரவில்லை என்பதை அவருடைய தேர்தல் முடிவே மக்களுக்கு அவருக்கு காட்டும் நான் நினைக்கிறேன். 100 நாள் வேலை பொறுத்தவரை கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லா இருக்கு. இப்ப வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரே பிரச்சனை ஆகுது. நம்ம கொஞ்சம் சரி பண்ணலாம், சண்டை போட்டு சரி பண்ணோம். கவலைப்படாதீங்க, அவங்க வேலையை நிப்பாட்ட அவங்களால முடியாது. அதுக்கு 3ல 2 பங்கு எம்பி ஓட்டு போடணும். நம்மளாம் போட மாட்டோம், ஏன்னா நம்ம இந்த வேலைக்கு ஆதரவா இருக்கிறதுனால. அதனால கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஆனா சண்டை போட்டு சரி பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க. நன்றி.